வந்தாச்சு வந்தாச்சு வரலட்சுமி வந்தாச்சு, அழைச்சாச்சு அழைச்சாச்சு வீட்டிற்கு அழைச்சாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு வரலட்சுமி வந்தாச்சு, அழைச்சாச்சு அழைச்சாச்சு வீட்டிற்கு அழைச்சாச்சு. வைச்சாச்சு வைச்சாச்சு மனை மேலே வைச்சாச்சு, பார்த்தாச்சு பார்த்தாச்சு அலங்கரிச்சு பார்த்தாச்சு. வச்சாச்சு வைச்சாச்சு மனை மேலே வைச்சாச்சு, பார்த்தாச்சு பார்த்தாச்சு அலங்கரித்து பார்த்தாச்சு. சொன்னாச்சு சொன்னாச்சு ஸ்லோகம் தான் சொன்னாச்சு, பாடியாச்சு பாடியாச்சு பாட்டும் தான் பாடியாச்சு. சொன்னாச்சு சொன்னாச்சு ஸ்லோகம் தான் சொன்னாச்சு, பாடியாச்சு பாடியாச்சு பாட்டும் தான் பாடியாச்சு. செய்தாச்சு செய்தாச்சு பூஜைகள் செய்தாச்சு, தந்தாச்சு தந்தாச்சு பக்ஷணங்கள் தந்தாச்சு. செய்தாச்சு செய்தாச்சு பூஜைகள் செய்தாச்சு, தந்தாச்சு தந்தாச்சு பக்ஷணங்கள் தந்தாச்சு. கட்டியாச்சு கட்டியாச்சு தோரம்தான் கட்டியாச்சு, கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு வாயினமும் கொடுத்தாச்சு. கட்டியாச்சு கட்டியாச்சு தோரம்தான் கட்டியாச்சு, கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு வாயனமும் கொடுத்தாச்சு. எடுத்தாச்சு எடுத்தாச்சு ஆரத்தியும் எடுத்தாச்சு, வாங்கியாச்சு வாங்கியாச்சு வரமும் தான் வாங்கியாச்சு. எடுத்தாச்சு எடுத்தாச்சு ஆரத்தியும் எடுத்தாச்சு, வாங்கியாச்சு வாங்கியாச்சு வரமும் தான் வாங்கியாச்சு. விழுந்தாச்சு விழுந்தாச்சு பாதத்தில் விழுந்தாச்சு, எழுந்தாச்சு எழுயோடு எழுந்தாச்சு. விழுந்தாச்சு விழுந்தாச்சு பாதத்தில் விழுந்தாச்சு, எழுந்தாச்சு எழுந்தாச்சு ஆசையோடு எழுந்தாச்சு. மகிழ்ந்தாச்சு மகிழ்ந்தாச்சு எல்லோரும் மகிழ்ந்தாச்சு. பிறந்தாச்சு பிறந்தாச்சு நல்ல காலம் பிறந்தாச்சு, பிறந்தாச்சு பிறந்தாச்சு நல்ல காலம் பிறந்தாச்சு, பிறந்தாச்சு பிறந்தாச்சு நல்ல காலம் பிறந்தாச்சு. வரலட்சுமி மாதா கி ஜெய்.